நீங்க சூர்யா சார லவ் பண்றீங்களா அக்கா? என்னதான் நாங்க வந்து நடிச்சாலும் கேமரா முன்னாடி, டிவி முன்னாடி உட்காந்து எங்களை நாங்க பாத்துக்கும் போது அது ஒரு தனி சுகங்க. புரிஞ்சிக்கிறவங்களுக்கு புரிஞ்சிருந்தா அதுக்கு நான் போதும் சொல்ல மாட்டேன். உங்க இஷ்டம். புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஓகே, புரிஞ்சுக்கலைன்னா மறுபடியும். Your audio is not, sorry, your voice is not audible. Sorry, நான் சத்தமா தான் பேசிட்டு இருக்கேன். Really sorry. Hi from Sri Lanka. Hi, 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 hi. Jeeva request பண்ணா கானா வேணும். சாரி, இப்போ பாட முடியாதே. என்னவென்று சொல்வதம்மா? அவ்வளவுதான். ஆமா, செம்ம looking cute. Okay, it's, yeah, அவ்வளவுதான்ப்பா. ஹே பிரீத்தி, ஹலோ. நீங்க சூர்யா சார லவ் பண்றீங்களா அக்கா? நானும் பண்ணல, நந்தினியும் பண்ணல. Okay, fine. The live was really nice. Yeah, இன்னும் கொஞ்ச நேரத்துல சீரியல் ரெடியாக போகுது. அதுக்குள்ள என்னோட வேலையை முடிச்சுக்கிட்டு நான் சீரியல் பார்க்க உட்காரணும். என்னதான் நாங்க வந்து நடிச்சாலும் கேமரா முன்னாடி, டிவி முன்னாடி உட்காந்து எங்களை நாங்க பாத்துக்கும் போது அது ஒரு தனி சுகங்க. பார்க்க போறேன் நானு. என் அப்பா அதுக்கு ஒரு பெரிய சேலஞ்சா எனக்கு என்னோட முன்னாடி நின்னுட்டு இருக்கு. Okay, it's time to say bye to live. Yeah, அவதான். தெரியவங்களுக்கு, தெரிகிறவங்க, சாரி, புரிஞ்சிக்கிறவங்களுக்கு புரிஞ்சிருந்தா அதுக்கு நான் போதும் சொல்ல மாட்டேன். உங்க இஷ்டம். புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஓகே, புரிஞ்சுக்கலைன்னா மறுபடியும் அதே சேட்டை, அதே நாட்டினஸ், அதே இங்கிலீஷ் பண்ண போறீங்கன்னா I can't help. So, yeah, I think please don't strain yourself, don't stress your fingers by texting unnecessary things. நான் எப்பயோ ஒரு வாட்டி பார்ப்பேன், அதுவும் உங்க லக் இருந்தா. நான் அதுவும் பார்க்க மாட்டேன். Thank you so much. And one more thing I just wanted to tell you people, like, some people said PR is there for me. பிஆர்னு என்னங்க எனக்கு புரியல. பிஆர்னே என்னன்னு தெரியாது எனக்கு. பிஆர் இருக்காங்க, PR doing all the things. Bullshit. அப்படி தோணல உங்களுக்கு? <laughs> வேலை பாருங்க போய், நல்லது. நிறைய வேலை இருக்கு. பெருக்கணும், வீடை பெருக்கணும், மாப் போடணும், டஸ்ட் க்ளீன் பண்ணணும். எனக்கு நிறைய வேலை இருக்குப்பா. நான் நிறைய கலீஸ் இருக்கு இங்கெல்லாம். கொஞ்சம் நல்லா மாப் போட்டு நல்லா டஸ்ட் எடுத்து நல்லா க்ளீன் பண்ண வேண்டிய விஷயம் எனக்கு நிறைய இருக்கு. So please mind your own business. Thank you all. Love you. Thank you for all the support for moondrumudichu team and Swathi fans. Thank you so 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 much. I love you all. I love my all the fans. I love you all. To everyone who are all there, I love you everyone. Bye bye. Love you all. Take care.